கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். இயேசு திராட்சை செடியா இருக்கிறார், நம்ம கொடிகளா இருக்கிறோமா? அப்போ இந்த திராட்சை செடியோட அந்த கொடி இணைந்திருந்தா கனி கொடுக்க முடியும் இது சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அப்போ இந்த கொடி ஆகிய நம்ம என்ன பண்ணணும்னா இயேசுவோடு இணைந்து இருக்கணும். அப்போ நம்ம கனி கொடுக்கலாக இருப்போம், சமாதானமான வாழ்க்கை இருக்கும், கர்த்தர் பிரியமான வாழ்க்கை வாழ முடியும், கர்த்தர் சித்தத்தை நிறைவேற்ற முடியும். அப்போ நம்ம இந்த கொடி வந்து திராட்சை செடியோடு இணைந்து இல்லைன்னா, அதாவது இயேசுவோடு இணைந்து இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சமாதானம் இருக்காது, கனி கொடுக்கிற வாழ்க்கை இருக்காது நம்ம வாழ்க்கையில. அதனால கர்த்தருக்கு பயந்து நம்ம வாழ்றவர்களா இருக்கணும், கர்த்தர் சித்தத்தை நம்ம செய்யணும், எல்லாத்தையுமே கர்த்தரோடு இணைத்து நம்ம பார்க்கிறவர்களா இருக்கணும். அதே போல கர்த்தர் நிலைத்திருந்தா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இந்த செடி வந்து எப்படி வேர் ஊன்றுதோ அது போல நம்மளும் வந்து வேர் ஊன்றி கர்த்தருக்குள் வாழணும். அப்படி வாழ்ந்தா கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறாரு. நம்ம கேட்டதெல்லாம் கர்த்தர் செய்கிறவரா இருக்கிறாரு. செடியோடு இணைந்திருந்தா நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.